பள்ளி மாணவர்களுக்கான இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கண்காட்சி மற்றும் வினாடி வினா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது தமிழ்நாடு அறிவியல் மன்றத்துடன் இணைந்து நடத்தப்பட்ட இந்நிகழ்வில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள பல்வேறு பள்ளிகளிலிருந்து திறமையான மாணவர்கள் கலந்து கொண்டனர் மொத்தம் இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்ற இந்நிகழ்வில் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு புதிய கண்டுபிடிப்புகள் மற்றும் அறிவியல் நுணுக்கங்களை பிரதிபலிக்கும் பல்வேறு மாதிரிகள் கண்காட்சிக்கு வைக்கப்பட்டன மேலும் மாணவர்களின் அறிவாற்றலை பரிசோதிக்கும் வகையில் வினாடி வினா போட்டிகளும் நடத்தப்பட்டன இந்நிகழ்ச்சியை இந்துஸ்தான் கல்வி நிறுவனம் மற்றும் அறக்கட்டளையின் நிர்வாக அரங்காவலர் சரஸ்வதி துவங்கி வைத்தார் இளமை புத்திசாலித்தனம் மற்றும் எல்லையற்ற புதுமையின் பிரகாசமான கொண்டாட்டமாக இந்நிகழ்வு அமைந்துள்ளது மாணவர்களின் படைப்புகள் நிலையான எதிர்காலத்தை நோக்கி வழிகாட்டுகின்றன என உரையாற்றினார் கல்லூரி முதல்வர் முனைவர் ஏ பொன்னுசாமி வரவேற்புரையாற்றி இளம் மனங்களை வெளிப்படுத்தும் அறிவியல் ஆர்வமும் படைப்பாற்றலும் நாட்டின் முன்னேற்றத்திற்கான முக்கிய ஆற்றலாகும் என கூறினார் தமிழ்நாடு அறிவியல் மன்ற தலைவர் ரமணி

இது வந்து நான் ஒரு வாரமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க டீச்சர்ஸும் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க நான் வருங்காலத்தில் அப்துல் கலாம் மாதிரி மாற முயற்சிப்பேன் எல்லா எக்ஸ்பர்ட்டுக்கும் வர ஆசைப்பட்றேன் தேங்க் யூ சார் என் பேர் வந்து தேவஸ்ரீ நான் வந்து கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி இருந்து வந்திருக்கேன் காலப்பட்டியில் இங்கே வந்து நிறையா பேர் எக்ஸ்போவில் கலந்துருக்காங்க நிறையா ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வராங்க நல்லா நிறைய செஞ்சுட்டு ப்ராஜெக்ட்லாம் நிறையா செஞ்சுட்டு வந்திருக்காங்க இந்துஸ்தான் காலேஜில் தான் வந்து இதெல்லாம் நடக்குது இது வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எல்லாமே சம் சூப்பராக செஞ்சுட்டு வந்திருக்காங்க இதில் வந்து நாங்களும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்லாம் பண்ணியிருக்கோம் டீச்சர்ஸும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸும் நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க உங்களுக்கெல்லாம் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் சார் அனைவருக்கும் வணக்கம் என் பேர் சார் கனிஷ்காஷ் நான் ஊராட்சி நடந்து சுந்தராபுரம் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கின்றேன் நாங்கள் எடுத்திருக்க டாபிக் என்னென்னா ப்ரொடக்ஷன் ஆஃப் எனர்ஜி அண்ட் என்வரான்மெண்டல் இல்லை என்னென்னா நாங்கள் ஒரு மூணு எனர்ஜியை வந்து காம்போஸ் பண்ணியிருக்கோம் சோலார் எனர்ஜி விண்ட் எனர்ஜி ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் சொல்லி ஒரு மூணு எனர்ஜியை நாங்கள் காம்போஸ்ட் பண்ணியிருக்கோம் இதனால என்ன பெனிஃபிட்ஸ்னால் இப்போ வந்து மோட்டார் பைக்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா சார் இப்போ மோட்டார் பைக்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போது என்னென்னா நிறையா பொல்யூஷன்ஸ் ஆகுது பொல்யூஷன்ஸ்லாம் என்ன ஆகுது நம்ம பூமிக்கு மேலே இருக்க ஓசோன் படலத்தை வந்து ரொம்ப பாதிச்சு அது விரிவடைஞ்சு அதுக்கு மேலே இருக்க சூரியனை இப்போ ஐந்து பிளாக் ஹோல்ஸ் கொண்டு வர மாதிரி பண்ணிடுச்சு ஸோ இது நம்ம வந்து தடுக்கிற காட்டி தான் நாங்கள் வந்து இந்த சோலார் யூஸ் பண்ணி ஒரு இது செய்கிறோம் இப்போ சோலார் யூஸ் பண்ணி ஸ்ட்ரீட் லைட் எரிய வைக்கிறது சோலார் யூஸ் பண்ணி கார்ஸ் சார்ஜ் போடுறதுலாம் பண்ணால் ஏர் பொல்யூஷன் இல்லாமல் இருக்கும் அப்புறம் சோலார் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு அப்பார்ட்மெண்ட் மேலே இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா அந்த அப்பார்ட்மெண்ட்டில் எவ்வளோ ரூம்ஸ் இருக்குது அதெல்லாம் காம்போஸ்ட் பண்ணி நம்ம ஒரு சோ சோலார் பேனலில் மேலே வச்சிட்டோன்னா ஒரு சூரியனிலேருந்து ஒலி அதே சமயம் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற எல்லாருக்கும் எலக்ட்ரிக் கரண்ட்டு வந்து கியூடிஸாக கொடுத்துருவோம் ஸோ இதில் என்ன மைனஸ்னால் சோலாரில் வந்து வெளிச்ச வெளிச்சத்தில் இருக்கும்போது தான் நமக்கு வந்து சோலார் வந்து ஒலியை கொடுக்கும் சம்டைம்ஸ் இந்த நைட்டு க்ளவுடி டைம்ஸு ரெய்னி சீசன்ஸ் இதுலலாம் என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா விண்டர் எனர்ஜி இருக்கு தான் நாங்கள் வந்து வின்டர் எனர்ஜி காம்போஸ்ட் பண்ணியிருக்கோம் இப்போ சோலார் பேனலை வந்து கம்மியாக இருக்கும்போது நாங்கள் வந்து வின்டர் இருந்து எனர்ஜி எடுத்து அதில் காம்போஸ் பண்ணி நாங்கள் வந்து சோலாரை நாங்கள் வந்து கரண்ட் வந்து எரிய வைப்போம் ஸோ இதனால் என்ன அது வந்து மாதம் மாதம் கரண்ட் பில் வந்து கம்மியாகுது அது வந்து ஒரு சுற்றுச்சூழலை பாதிக்காமல் இருக்குது நாங்கள் அடுத்த இது என்ன எடுத்துக்கோ ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ரெயின் வாட்டர்ல இருந்து நாங்கள் ஒரு சுத்தமான நீர் எடுத்து எல்லாருக்குமே கொடுக்குற மாதிரி அது என்னன்னா மலை இருந்து வர நீர் மழையிலெல்லாம் தேய்மானமாயி பெரிய கற்கள் சின்ன கற்கள் மணல்கள் இதுலலாம் எல்லாத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமா தேய்மானமாயி தேய்மானமாயி நமக்கு ஒரு சுத்தமான நீரா கிடைக்குது ஆனால் அது அப்படியே நம்மளால் டேரெக்டாக யூஸ் பண்ண முடியாது ஸோ இதனால் தான் நம்ம என்ன பண்ணுறோம் அதை வந்து ஒரு பெரிய சிஸ்டமாக ஆக்கிக்கிறோம் என்னன்னா அதை அதுதான் இந்த ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் சிஸ்டம்னு சொல்லி வச்சிருக்கோம் அதுலேருந்து அந்த ஒரு ஐந்து படிநிலை சுத்தகரிப்புகளை பண்ணி நம்ம வந்து இந்த ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் பாண்டு நம்ம அன்றாட தேவைகளுக்கு அது மூலயமா அக்ரிகல்ச்சர்லாம் பண்ணிக்கலாம் இதெல்லாம் பண்ணிக்கலாம் மாதிரி சுத்தம் ஆட்டர் வாட்டர்லாம் குடிக்கிறோம் அதுல என்ன ஒரு டிஃபெக்ட்னா சத்துக்களை தனியா பிரிச்சிரும் யூசே இல்லாத வாட்டர் தான் நமக்கு கொடுக்கும் ஸோ அந்த வாட்டர் குடிச்சு நமக்கு எதுவும் பெனிஃபிட் இருக்க போறது இல்லை அதனால நம்ம இந்த மாதிரி பண்ணா நம்ம என்வரான்மெண்ட்ல எதோ டிசி பாதிக்கலாம இருக்கும் के yes, साथ